என்ன பிரச்சனை தேர்தல் கூட்ட எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கிறது இந்த திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற பொறுப்பு எல்லாருக்கும் இருக்கிறது அதனால எல்லோருமே இணைந்து வருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது தங்கியிருந்த இல்லம் ஏலத்திற்கு வருகிறது என்பதை கேள்விப்பட்டு அம்பேத்கரை பற்றி புகழ் பாடுகிறோம் என்று சொல்பவர்கள் யாருமே கண்டுகொள்ளாத நிலையில் பாரதிய ஜனதா கட்சி ஏறக்குறைய முப்பது கோடி ரூபாய் செலவு செய்து என்றைக்குமே அம்பேத்கர் அவர்கள் நமக்கு வணக்கத்திற்குரியவர் கூறியவர் என்பதும் உலக அரங்கில் அவர் புகழ் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காகவும் பாரதிய ஜனதா கட்சி அதை ஒரு மதிப்புமிக்க நிரந்தர ஆவண காப்பகமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள் அது மட்டும் இல்ல அங்க பெரியாரோட அம்பேத்கர் அவர்கள் இருக்கும் படத்தை பார்த்து மகிழ்ந்தேன் என்று சொல்றாரு இவர்களாக இருந்தால் மாற்று கருத்து உள்ள தலைவர்களின் படத்தை எடுத்தே இருப்பாங்க அதனால முதலில் ஒரு பரந்த மனப்பான்மையோடு பாரதிய ஜனதா கட்சி நடந்து கொள்கிறது எல்லா தலைவர்களுக்கும் மரியாதை கொடுக்கிறது என்பதை முதல்வர் புரிந்து கொள்ள வேண்டும் அது மட்டும் இல்ல இன்னைக்கு முதல்வர் நான் முதலீடை பெற்று வருகிறேன் என்று சொல்கிறார்கள் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உலக அரங்கில் சென்று பாரதத்தின் மதிப்பை உயர்த்தி தான் இன்னைக்கு ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் போனா கூட முதலீடை ஈர்க்க முடிகிறது என்றால் அதற்கு அடிப்படை காரணம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் என்பதை வலிமையாக இங்கே பதிவு செய்கிறேன் அதனால பாரத பிரதமர் அவர்களுக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்று எல்லா மாநிலத்திற்கும் நன்றி கடிதம் போட்டிருக்கிறாங்க ஆனா இந்த மாநிலத்தில் உள்ள முதலமைச்சரோ கூட்டணி கட்சிகளோ மக்கள் பலனடைவார்கள் அதனால ஒரு நன்றின்ற ஒரு வார்த்தை சொல்லலைன்னா மக்கள் பற்றிய சிந்தனையே இவங்களுக்கு இல்ல அரசியல் சிந்தனை தான் இருக்கிறது என்பது அது மட்டுமல்ல நேற்று காங்கிரசை சார்ந்தவர்கள் ஓட்டு திருடுவதற்கு எதிராக கூட்டம் நடத்துறாங்களா எங்க தமிழ்நாட்டுல இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது இவங்க ஜெயிச்சது ஓட்டு திருடியா அப்படின்றதுக்கு நான் கேள்வியை கேட்கிறேன் இங்க தமிழ்நாட்டுல வந்து பீகார்ல நடக்கிறத பத்தி ஒரு கூட்டம் கூட்டுறாங்க இன்னைக்கு நான் கேக்குறேன் நீங்க காந்தி பெயரை எப்படி வச்சிருக்கீங்க சோனியா காந்தி பிரியங்கா காந்தி அப்ப காந்தி பெயரை திருடுனீங்களா நீங்க அதனால நீங்க ஓட்டு திருட்டை பற்றி தெளிவாக தேர்தல் தேர்தல் கமிஷன் சொன்ன பிறகும் அது யாரும் வரல அங்க யாரும் அந்த கூட்டத்தை அட்டன் பண்ணல அது வேற விஷயம் ஆனா நீங்க தமிழ்நாட்டுல வந்து சரி நூத்தி பதினேழு இடம் எங்களுக்கு வேணும்னு இன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க இன்னைக்கு ஸ்டாலின் என்ன சொல்றார் உடனே எல்லாரும் போய் உங்க கூட்டணியில குழப்பமான்னு கேப்பீங்களா கேட்க மாட்டீங்க அதனால பாஜக கூட்டணி பலமாக இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வெற்றி பெறுவோம் எல்லாரும் ஒரு பெருமையா அதை நம்ம சிந்திக்கணும் மரியாதைக்குரிய அண்ணன் சிபிஆர் அவர்கள் நாளைக்கு துணை குடியரசு தலைவராக தேர்தலுக்கு போட்டியிடும் பொழுது அவர் ஏற்கனவே வெற்றி பெறுவதற்கான அழுதி பெரும்பான்மையான எண்ணிக்கை இருக்கிறது ஆனா தமிழர்களின் எண்ணம் அவரோடு இருக்கிறதுன்னு இந்த உலகிற்கு பறைசாற்றணுமா இல்லையா ஒரே